சார், உங்களோட இன்ட்ரோவை நீங்களே கொடுத்துருங்களேன்.
சங்கம் பேரே தெரியாதா?
சங்கம் சங்கம் ஏதோ ஒரு சங்கத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. தெளிவா மதுக்குடி போர் சங்கம்.
சொல்லுங்க, சங்கத்து பேர் சொல்லுங்க. மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
ஆ சங்கம் விழிப்புணர்வு. சாரி சார், அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதுல என்ன விழிப்புணர்வு? குடிக்கிறவங்களுக்கு என்ன விழிப்புணர்வு கொடுக்க போறீங்க? நீங்க போட்டுட்டு வந்திருக்க அந்த கழுத்துல ஒரு இது போட்டுட்டு வந்திருக்கீங்க, அதுலயே வந்துட்டு அந்த பாட்டில்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் போட்டோ போட்டிருக்கு. அப்புறம் அதுல வந்து தாலி மேல, அந்த மூடிக்கு மேல தாலி, அது என்னம்மா அப்படி தெளிவா தெரியுது? பெண்களே உஷார், இந்த மூடியை கழட்டி போடுற மாதிரி உங்க தாலியை கழட்டி போடுறதுக்கு நீங்க ரெடி ஆயிக்கோங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ரெண்டாயிரத்தி மூணுல செல்வி ஜெயலலிதா அவர்கள் நாற்பத்தி ஏழு வகையான மதுபானங்களை அறிமுகப்படுத்திட்டார்.
இப்ப டெட்ரா பாக்கெட் வேற வரப்போதான்.
இப்போ TETRA PACK நீ சொல்றீங்க இல்லை உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு போவீங்க, திடீர்னு அவசர அவசரமாக போகணும், பாட்டில் தூக்கிட்டு போக முடியாது, எங்கன்னா தவறி விழுந்தோம்னா டெட்ரா பேக்குன்னா உங்களுக்கு அட்டைப்பெட்டியில் வரும், அதை நைஸாக பைக்கில் வச்சுட்டு நைஸாக குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி நமக்காகவே டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுக்காகவே கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, சரி, சில விஷயங்கள் ஏத்துக்கப்படுது.
நாங்கள் கோட்டரில் கை வைத்தால் ஏலமா நம்ம இது என்ன சொல்றேன்னா, நாங்கள் கோட்டரில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலேயே குடியேற்ற முடியுன்ற நிலைமை இன்னைக்கு இருக்கு.
ஆஹ்
விஜய் வந்து சொல்றாரு, கோயில் இருக்கும், கோட்டை டாஸ்மாக் கடை இருக்கும், அதை நம்ம கடந்து போகணும்னு போன வருஷம் சொன்னாரு.
உண்மைதானே சார், கடந்து போறது தானே நல்லது.
ஆ அப்போ அடுத்து இந்த வருஷம் என்ன சொன்னாரு?
ஆஹ் ஆஹ் என்ன சொன்னாரு?
இந்த வருஷம் என்ன சொன்னாரு?
நிறைய நிறைய இதுல ம்
ஆனா இது எல்லாம் சொல்லிட்டு இருங்க, எல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு லியோ படத்துலையும் அண்டால கொண்டா பீரடிக்கன்னாரு.
சார், அது படம்.
ஏங்க அது அரசு, ஏமா அரசியல் இங்க கேளு நீங்க இல்ல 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 நீங்க சொல்ற ரைட்டு.
படத்தை படமா தான் சார் பார்க்கணும். படத்தை படமா பார்க்கணும். படத்துல குடிப்பான், குத்துவான், கொல்லுவான், அதை நேர நிஜத்துல நம்ம பண்ண முடியுமா? ஆஹ்
அதாவது chellapandiyan ஒரு வார்த்தை கட்டிங் போட்டீங்களான்னு உங்களை பார்த்து நான் கேட்டது தப்பா? நான் கேட்டதுக்கே ஏ
நீங்க நேர்ல கேட்டீங்க சார், அவர் தியேட்டர்ல படம் சார் அது. அவர் வந்து என்கிட்ட நேர்ல கேட்கல, அவர் வந்து நேர்ல பேசல, அது படம்.
ஏமா இந்த தமிழ்நாட்டுல
படம் கோடான கோடி மக்கள் பாக்கு பாத்துட்டு இருக்காங்க. காதுல ஒரு பாட்டு கேட்போம், தவறான வார்த்தைகள் வரும், அது என்ன நம்மள வந்து குத்த போதா?
ஏமா நீங்க புற இல்ல இல்ல அவர் அரசியல் அரசு.
அது வேற, இது வேற. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களோட இன்ட்ரோவை நீங்களே கொடுத்துருங்களேன்.
சங்கம் பேரே தெரியாதா?
சங்கம் சங்கம் ஏதோ ஒரு சங்கத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. என்ன சங்கம் மக்களுக்கு தெரிஞ்சா?
அது எதுனே தெரியாம எப்படி என்ன பேட்டி எடுக்கிறீங்க?
இல்ல எதுவும் தெரியாம இல்ல, நீங்க தெளிவா.
சொல்லுங்க, சங்கத்து பேர் சொல்லுங்க.
மதுக்குடி போர் சங்கம்.
மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
ஆ சங்கம் விழிப்புணர்வு. சாரி சார், அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதுல என்ன விழிப்புணர்வு? குடிக்கிறவங்களுக்கு என்ன விழிப்புணர்வு கொடுக்க போறீங்க நீங்க?
ஏமா நீங்க நம்ம எங்க இருக்கோம்?
எங்க இருக்கோம்?
தந்தை பெரியார் பூமியில, பகுத்தறிவு பூமியில இருக்கோம்.
குடிக்கிறதுலயும் நம்ம தந்தை பெரியாரை இழுக்க கூடாது.
விழிப்புணர்வு எதை எப்படி?
அவர் வேற, அவர் வேற.
அதெல்லாம் கிடையாது. அது எப்படி சொல்ல முடியும்? வேற என்ன?
ஆஹ் ஆஹ்
அவர் இல்லாமல் அவர் இல்லாமல் எந்த அரசியலும் அரசியல் ஆன்மீகம் எதையுமே தொட தொடாமல் இருக்க முடியும்.
அவர் இல்லாமல் அரசியல் ஆன்மீகத்தை தொட முடியாது. அவருக்கும் மதுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்க போட்டுட்டு வந்திருக்க அந்த அ கழுத்துல ஒரு இது போட்டுட்டு வந்திருக்கீங்க.
அதைத்தான் சொல்ல வரேன்.
அதுலயே வந்துட்டு அந்த பாட்டில்ல வந்துட்டு ஸ்டூடண்ட்ஸ் போட்டோ போட்டிருக்கு. அப்புறம் அதுல வந்து தாலி மேல அந்த மூடிக்கு மேல தாலி, அது என்னம்மா அப்படி தெளிவா தெரியுது?
தெரியுது இல்லையா?
பெண்களே உஷார், இந்த மூடிய கழட்டி போடுற மாதிரி உங்க தாலியை கழட்டி போடுறதுக்கு நீங்க ரெடி ஆயிக்கோங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சொல்லு அக்கா, அதாவது மூடியை திறந்தா தாலி அந்துருங்கிறது முதல்ல சொல்கிறோம்.
ஆமா.
அடுத்து அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மதுவில் மயங்கி கொண்டிருக்கின்றார்கள், அதிலிருந்து மீள வேண்டும்ங்கிறது.
ம். அது நல்லதுதான்.
அப்போ அதை ஒரு அவேர்னஸை கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் தான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். இதில் ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்வியை அரசியல், அதாவது இன்னைக்கு ஆட்சியில் இருந்து இருக்கின்றவர்கிட்ட நீங்கள் அந்த கேள்வியை கேட்கணும்.
குடிக்கணுங்கிறீங்களா? குடிக்க கூடாதுங்கிறீங்களா?
ஏற்கனவே இருந்து அடுத்த ஆட்சிக்கு வரப்போகிறவங்ககிட்ட கேட்கணும்.
அப்படி இல்லை, அவங்க எல்லாம் தைரியமா வந்து பேச மாட்டாங்களே.
நாங்கள் நாங்கள் விழி அதுதாம்மா, அதை தான் நான் விழிப்புணர்வு சொல்றது சொன்னீங்க இல்லையா, தந்தை பெரியாரை வந்து இதில் இழுக்கக்கூடாதுன்னு.
நீங்க தானே எல்லா இடத்துலயும் மாலை போட்டுட்டு போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
தந்தை பெரியார் தான் குடிகாரர் மாநாடு கண்டவர் தந்தை பெரியார். அது தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஜனவரி இருபத்தொன்னுல கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு நடத்தியவர் தந்தை பெரியார். அதாவது அன்னைக்கு அதாவது ஒரு ஐநூறு தென்னை மரங்களை வந்து அவர் காங்கிரஸில் முதல்ல இருந்த பொழுது காந்திய வழியில் வந்து இந்தியா முழுவதும் கல் விற்பனை கூடாது, கள்ளுக்கடை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தன் சொந்த தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தினார்.
மாநாட்டுல என்ன சொன்னாரு? குடிக்கணும்னு சொன்னாரா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரருக்கு வந்து ஒரு தீராத நோய். அப்போ என்ன பண்ணுறாருன்னா என்னென்ன மருந்து கொடுத்தோ எந்தெந்த ஆஸ்பத்திரியோ போய் பார்க்குறாங்க, ஒன்றும் கேட்கல. உடனே ஒரு மரத்து கல்லை,
ஒரு மரத்து கல்லு மருந்துங்க. ஒரு மரத்து கல்லு மருந்து.
ஆ இப்போ சொல்கிறீங்க இல்லையா, இல்லை கேளுங்க, அந்த இதை குடிச்சதுக்கு குடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து அதுலேருந்து ஏமா சார், ஏமா தென்னங்கல் பனங்கல் அந்த காந்தி க இருங்க இருங்க
ஆஹ் மருந்து வேறு, சாராயம் வேற. அது வேறங்க. ஒரு மரத்து கல்ல கொடுத்தா பைத்தியக்காரன் கூட தெளிவாயிருவான்.
தெளிவா இல்லை நீங்கள் அந்த இல்லை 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 அந்த கல்லை ஒரு மரத்து கல்லோ பல மரத்து கல்லோ அன்னைக்கு வந்து நான் அந்த தென்னங்கல் பனங்கல்லில் வந்து நாலு பர்சன்ட் ஆல்கஹால் தான் போதை இருக்குங்கிறதுனால தான் அதவே அந்த நாலு சதவீத போதையே வேண்டாம்னு என்று போராடியவர் காந்திஜி அவர்களும் ராஜாஜி அவர்கள்.
ஆஹ் அது வேற. அந்த கதை இங்க வேலைக்கு ஆகாது. ஆஹ் அது கம்மி தான்.
இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா, பக்தவச்சலம், ஓமந்தூரா ரெட்டியார், சுப்பராயலு, சுப்பராயன், மூதறிஞர் ராஜாஜி வரைக்கும் நாலு பர்சன்ட் கல்லே வேண்டாம்னு ஆட்சி செய்தவர்கள் அந்த முதலமைச்சர்கள்.
சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த கல் வந்து தன்னுடைய சகோதரருக்கு வந்து இந்த க பணங்களில் தென்னங்கல்ல கொடுக்கும்போது அதில் இருந்து அந்த நோய் தீராத நோயிலிருந்து விடுபடுகின்ற பொழுது கல் தென்னங்கல் பணங்கள் குடிக்கலாம் என்று குடிகாரர் மாநாட்டை கும்பகோணத்திலே தந்தை பெரியார் அவர்கள் நட நடத்தி நடத்தி காட்டினார். அவர் வழியிலே வந்த பேரன் chellapandiyan.
எங்க கல்லு தடை செய்யப்பட்டிருக்கு இப்ப தெரியும்ல?
ஏமா இது தடை செய்யப்பட்டிருக்குன்னா பக்கத்துல இருங்க, திராவிடம் திராவிடங்க, திராவிடம்னா என்னம்மா?
சொல்லுங்க. திராவிடம் திராவிடம் நீங்க சொல்லுங்க.
திராவிடம்னா என்ன சொல்லுங்க? திராவிட மாடல் அப்படின்னா என்ன?
ம் நீங்க தான் சொல்லணும்.
திராவிட மாடல் என்று சொன்னால் ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம், அதற்குள்ளே வந்து அன்றைக்கு தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, கேரளா இது எல்லாம் சேர்ந்தது தான்
திராவிடம்.
திராவிடம்.
ஆ.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிடங்காங்க. இந்த திராவிட வார்த்தையை போய் நீ ஆந்திராவில் சொல்ல முடியுமா? கர்நாடகாவில் சொல்ல முடியுமா? கேரளாவில் சொல்ல முடியுமா?
இந்த காட்பாடியை தாண்டி சொல்ல முடியுமா?
பாண்டிச்சேரியில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
ஆ.
அப்படி இருக்கிற நிலைமையில திராவிடம் இந்த அங்கெல்லாம் இவங்க திராவிடம் திராவிடம்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை தாண்ட தவிர பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அனைத்து மாநிலங்கள்லையும் தென்னங்கள் பணங்கள் விற்கிறாங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அந்த திராவிட திராவிட ஆட்சி இருக்கின்றவர்கள், திராவிட மாடல் என்று சொல்கின்றவர்கள் அந்த கல்லை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
இதுக்கு பகுத்தறிவு வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
முத இவங்க இந்த திராவிட மாடலுக்கே முத பகுத்தறிவை சொல்லணும்.
சரி.
அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
சரி, இந்த சங்கம் மக்களுக்கு என்ன, நம்ம இந்த சங்கத்து மூலமா நம்ம என்ன சொல்ல போறோம், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
கட்சி என்ன சொல்லாம, அதாவது எல்லாருமே அரசாங்கம் வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ம். ஆ.
அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் நூற்றி பதினெட்டு எம்எல்ஏ, அதை நீங்கள் ஜெயித்தாலும் யார் ஜெயித்தாலும் எந்த கட்சி ஜெயித்தாலும் நூற்றி பதினெட்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு கொள்கை முடிவு எடுப்பாங்க.
ம்.
நம்ம இந்த ஆட்சியை ஐந்தாண்டு காலம் எப்படி நிதியை திரட்டுவது, பத்திரம் பதிவு மூலியமாகவா, மணல் கொள்ளை மணல் மேலே வரியை போடுறதா, இல்லை மக்கள் மீது வரியை போடுறதா, இல்லை இப்படி என்னெல்லாம் பா பார்க்கும்போது இவர்கள் இந்த திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு பின்னால் மதுவிலே நம்ம வரியை போட்டு மது கலாச்சாரத்தை, அதாவது மது விற்பனையை துவங்கித்தான் நம்மளால் ஆட்சி செய்ய முடியும் என்று அந்த மகத்தான அந்த இன்றைய எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து அவர்களை அமைச்சர்களாகி ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா.
அதில் நம்ம தலையிடக்கூடாது. அரசாங்கத்துடைய கொள்கை முடிவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து அமைச்சர்களாகி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து கொள்கை முடிவில் வந்து நம்ம தலையிடக்கூடாது.
ம். சரி.
அதற்கு அரசாங்கத்துக்கு விரோதமாகவும் நம்ம போராடக்கூடாது.
ம்.
அங்கே நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த கள்ளச்சாராயம் என்ற ஒரே சாராயம் தான். அதாவது இதை இந்த டாஸ்மார்க் கடைகளை திறப்பதற்கு முன்பாக அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கள்ளச்சாராய சாவுகள் நிறைய நடக்குது, எப்படி இன்னைக்கு மரக்காணத்திலையும் கள்ளக்குறிச்சியிலையும் நடந்த மாதிரி நடக்குது.
கள்ள kallakuirchi. ஆ.
அதை தடுக்கணும்னா அதை தடுக்கணும்னா நம்ம டாஸ்மாக் கடையை திறந்து விலையை அந்த முப்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு தான் அந்த சரக்கு கிடைக்கி, அதை குடித்து செத்து போகிறான்.
அதுக்கப்புறமும் நடந்துச்சு. ஆ.
அதனால் நம்ம விலையை உயர்த்தி வித்துறணும். நூற்றி ஐம்பது ரூபான்னு வித்துட்டோம்னா யாரும் வாங்க வரமாட்டான், அப்படியே நாங்கள் ஒழிச்சிருவோம்னு சொல்லித்தான் ரெண்டாயிரத்தி மூணுலேயே செல்வி ஜெயலலிதா அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் நாற்பத்தி ஏழு வகையான மதுபானங்களை அறிமுகப்படுத்துகிறார்.
ம். ம்.
Accord brandy, Admiral brandy, British brandy, Lodge brandy, மா மார்பஸ் பிராண்டி, மானிட்டர் பிராண்டி, இப்படி ஒரு நாற்பத்தி ஏழு வகையான அறிமுகப்படுத்தி இன்னைக்கு எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு வகையான டாஸ்மார்க் சரக்குகளை ஐயா இன்னைக்கு மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள், திராவிட கட்சிகள் வந்து எத்தனை திட்டங்களை வேண்டுமானாலும் அதிமுக போட்ட திட்டங்களை வந்து நிறுத்திடும்.
சரி. ம். முத்துசாமி. ம்.
அவங்க ஆட்சிக்கு வந்தால் இவங்க நிறுத்தும்.
சரி.
ஆனால் ரெண்டு பேருமே நிறுத்தாத ஒரு என்ன சரக்கு ஒன்றை மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் துவங்கியது. கடாமார்க் சாராயத்தை நம்ம எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். எங்கள் ஐயா கலைஞர் அவர்கள், இன்னைக்கு நான் ஏழாம் தேதி ஐயாவுடைய நினைவு நாள் வருது. அவர் வந்து என்னென்ன பாக்கெட் சாராயத்தை அறிமுகப்படுத்தினார். சொந்த தொழிற்சாலையை தமிழ் அரசாங்கம் சார்பாகவே மதுபான மதுபான ஆலை மதுபான ஆலையை அரசாங்கமே அம்பத்தூரில் துவங்கி பாக்கெட் சாராயத்தை அறிமுகப்படுத்தியவர் கலைஞர்.
இப்ப டெட்ரா பாக்கெட் வேற வரப்போதான்.
இப்போ TETRA PACK நீ சொல்கிறீங்க இல்லை உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு போவீங்க, திடீர்னு அவசர அவசரமாக போகணும், பாட்டில் தூக்கிட்டு போக முடியாது, எங்கன்னா தவறி விழுந்தோம்னா அதை டெட்ரா பேக்குன்னா உங்களுக்கு அட்டைப்பெட்டியில் வரும், அதை நைஸாக பைக்கில் வச்சுட்டு நைஸாக குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி நமக்காகவே டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுக்காகவே நீங்கள் கொரோனா காலத்தில் கூட எல்லாத்தையும் தடை பண்ணாங்க. கட்டங்கட்டி கட்டை கட்டி கட்டங்கட்டி காவல்துறை பாதுகாப்போடு உடனே கடையை திறந்தது, முத க கடையை திறந்தது டாஸ்மாக் கடைகளை தான். அவ்வளவு கண்ணியமிகு காவல்துறையோட இந்த அளவுக்கு எங்களை டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை சாதாரண ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஒரு சதவீதத்துக்கு கீழேருந்து செத்து போ செத்து போகிறாங்கிறதுக்காக இன்னைக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் அது திமுக, அதிமுக, அந்த அக்கா, இந்த அக்கா, பாமக, பாஜக யாராக இருந்தாலும் அதிகபட்சம் ஓட்டு சதவீதம் எவ்வளோ, அவங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன இருபத்தி எட்டுல இருந்து ஒரு முப்பது வரைக்கும் தான் இருக்கும். இன்னைக்கு நாங்கள் நாற்பத்தைந்து சதவீதம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்து நிற்கிறோம். கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, சரி, சில விஷயங்கள் ஏத்துக்கப்படுது.
நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் ஏலமா நம்ம இது என்ன சொல்றேன்னா, நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலேயே குடியேற்ற முடியுன்ற நிலைமை இன்னைக்கு இருக்கு.
ஆ.
இன்னைக்கு ஏ தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையமே தேர்தல் தேதி அறிவித்து அறிவிச்சிட்டா கூட தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட திமுக, அதிமுக, பாமக எல்லா கொடியையும் கீழே இறக்கி போட்டுருவாங்க, கொடி கம்பத்தவே கழட்டி போட்டுருவாங்க. அந்த நாட்டு இந்த மா நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதாவை மூடிடுவாங்க, அண்ணாவை மூடிடுவாங்க, கருணாநிதியை மூடிடுவாங்க. ஆனால் டாஸ்மாக் கடை மூட முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் தேதி அறிவித்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் மூ மூடிருக்காங்களா? அதனால தான் நான் சொன்னேன், கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ஏன் மூட மாட்றாங்க?
ஏன் மூட மாட்டேங்கிறாங்க? ஏன் மூட மாட்டேங்கிறாங்க? ஏன் நாங்கள் இன்றி எதுவும் அணுவும் அசையாது. அரசியல், ஆன்மீகம், ஐடி கம்பெனி நீக்கமர இருக்கும். அதை தான் சொல்கிறேன். நீங்கள் கட்சிக்கு உங்களுக்கு கொடியை பிடிக்கணும்னாலும் நாங்கள் தான் வேணும், கோஷம் போடணும்னாலும் நாங்கள் தான் வேணும், ஓட்டு போடணும்னாலும் நாங்கள் வேணும். எப்படி மூடுவீங்க? அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் யோசிச்சு பார்க்குறோம். எட்டு லட்சம் கோடி இன்னைக்கு அரசாங்கம் கோட்டையிலே கடனை வச்சுக்கிட்டு அவங்க தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம கோட்டையை பார்க்குறதா குடும்பத்தை பார்க்குறதானா குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, கோட்டையிலையும் நிம்மதி இல்லை. அப்போ ஒரு விழிப்புணர்வு வேண்டாமா வேணாமா? பகுத்தறிவு பூமி தந்தை பெரியார் பேரனுடைய அவருடைய பேரனாக இருக்கக்கூடிய chellapandiyan இதில் அரசியல் ரீதியாக யோசிச்சு பார்க்குறோம். கோட்டையிலையும் நிம்மதி இல்லை, குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை. இனிமேல் வரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியலை நாம் எடுக்க கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். டாஸ்மாக் கடைகளிலே மூடியை பாட்டில் நூற்றி நாற்பது ரூபா சரக்குக்கு பாட்டுக்கு மேலே பத்து ரூபா கொடுத்து யார் வாங்குகின்றார்களோ நல்லா கவனிக்கணும். டாஸ்மாக் கடையிலே நூற்றி நாற்பது ரூபா சரக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து யாரெல்லாம் வாங்குகின்றார்களோ, இங்கே இல்லை, இல்லை பிளாக்ல இல்லை, அரசாங்கம் நிர்ணயித்த நேரம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் அந்த உள்ளே இருக்கிற கிளி சீட்டு எடுத்து வெளியில் போடுற மாதிரி பாட்டை எடுத்து வெளியில் வைக்கும்.
பிளாக்ல தானே அப்படி வாங்குவாங்க? சரி.
இல்லைன்னா அந்த கிளி வெளியே எடுத்து வைக்காது. அப்படி வாங்கி மூடியை திறக்கின்றவர்களெல்லாம் நம்முடைய சங்கத்தினுடைய உறுப்பினர் ஆயிடுறாங்க நிச்சயமாக.
உங்க சங்கத்துல. சரி.
அதை எடுத்துட்டு அப்படியே பாருக்கு போகிறாங்கன்னு வைங்க, அது போலி பார்களும் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு, நல்ல ஏழை விட்ட பார்களும் இருக்குது. அங்கே போய் இந்த மூடியை திறந்து கலப்பதற்கு வாட்டர் பாட்டில் இருபது ரூபா பாட்டில் ஐம்பது ரூபான்னு சொன்னால் அமைதியாக வாங்கி, பத்து ரூபா மிச்சரை நூறுரூவா சொன்னாலும் அதை அமைதியாக வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வர்றாங்களே. அங்கே டாஸ்மாக் கடையிலே பாட்டில் வாங்கினா சாதாரண உறுப்பினர், பாருக்கு போயிட்டா அங்கே அரசியல் பயிற்சி, அங்கே வந்து அரசியல் பயிற்சிமா. இப்படி எல்லாம் யோசித்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கோம்.
சட்டமன்ற தேர்தல். சரி, அது இன்னொரு கேட்கணும்னு நினைச்சேன். அதுல பாட்டில் என்ன, அது என்ன பதினாறுன்னு போட்டிருக்கு, அது என்னது?
முதல்ல ப அதாவது இன்னைக்கு மாணவருடைய சதவீதம், அவங்க மது மதுனுடைய தாக்கம் வந்து பதினாறு சதவீதம் கூடிக்கிட்டே வருது. மொத்தம் நாற்பத்தைந்து சதவீதத்தில் இன்னைக்கு மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி கொண்டு வருகின்ற மாணவருடைய எண்ணிக்கை பதினாறு சதவீதமாக உயர்ந்து கொண்டு வருகிறது. அதற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதை எப்படி அவர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் ஏன் நான் போக வேண்டியதில்லை, இதுதான் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் ஒன்று அது தானாக போயிடும்.
இன்னும் அதிகமா போகணுமா? இன்னும் சதவீதம் அதிகம் போயிரும். ஆ
நாங்கள் சொல்ல வர்றது இந்த மாதிரி இருக்கு. பதினாறு சதவீதம் வரைக்கும் மாணவர்கள் வந்து அந்த குடிநோயாளியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். மூடிய திறந்தா தாலி அந்தரம் நீங்கள் மதுவில மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஃபோக்கஸ் பண்ணி சொல்ல சொல்வதற்காகத்தான் இந்த chellapandiyan, தந்தை பெரியார் வழியிலே வந்த பேராண்டி chellapandiyan இன்னைக்கு ஒரிசாலில் வந்து மதுப்பிரியருடைய வயது என்னன்னா, நம்ம வி கே பாண்டியன் இருக்கக்கூடிய ஒரிசாலில் இருபத்தஞ்சு வயசு மினிமம், இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் குடிக்கிறதுக்கு அங்கே அனுமதிக்கிறாங்க. கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி ஆட்சி செய்கின்ற டெல்லியிலே இருபத்தஞ்சு வயசு. அப்போ நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, குறைஞ்சது அங்கே இருபத்தஞ்சு, ஒரிசாலில் இருபத்தஞ்சு வயசு, டெல்லியில் இருபத்தஞ்சு வயசு, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மாணவர்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். குறைஞ்சபட்ச வயதை ஒரு முப்பது ஆக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஏன்னா முப்பது வயசு ஏன் ஆக்கணும்னு சொன்னால், இன்றைக்கி பதினெட்டு வயசு வரைக்கும் தான் பெற்றோருடைய பாதுகாப்பில் இருப்பாங்க, அப்பா அம்மா பேச்சை கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் சமூகத்துக்குள்ள கல்லூரி வாழ்க்கையை துவங்கிய பின்பு அங்கே வந்துட்டான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் போதைக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதை தாண்டி ஒரு இருபத்தி ஏழு வயசில் உங்களை மாதிரி நல்ல ஒரு கிளியான பொ பொண்ணு பார்க்கணுன்னா கெ கிழக்க உட்கார வச்சு தாலி கட்டிட்டாங்கன்னா அவன் பொம்பளை பிள்ளை வச்சிருக்க என்ன பாவம் செஞ்சாங்க? இவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை கிழக்க உட்கார வச்சு கல்யாணத்தை முடிச்சு வச்சாச்சுன்னா அவன் குழந்தை, அதாவது குடும்பம் வேணுமா கோட்டர் வேணுமான்னா இன்னைக்கு கோட்டர் தான் வேணுங்கிற நிலைமை போய்கிட்டு இருக்கு. அப்போது இந்த விதவைகளான பெண்கள் தமிழ்நாட்டிலே நம்ம க கனிமொழி அம்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க, விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடுன்னு. அதனால் இந்த விதவைகள் அதிகமாவதை தடுப்பதற்காக வயசை முப்பது ஆக்கிட்டோம்னு சொன்னால் இந்த ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் பாரு நல்லா. நீங்கள் ஏன் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அப்படின்னு சொல்றீங்க? விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய தமிழ்நாடு மதுகுடிப்போர் சங்கம் அல்ல, மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். தந்தை பெரியார் வழியிலே பகுத்தறிய சொல்லிட்டார்.
இல்ல நீங்க நீங்க இப்ப இவ்வளவு தூரம் விளக்கி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே புரியுது. நீங்க இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு போயிருந்தா யாருடா நீங்க வந்தோடனே என்ன கேட்டீங்க? சார் டீ குடிச்சிட்டீங்களா, காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்டா, நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேம்மா, நாங்க வேற குடிப்போம் அப்படின்னு சொன்னா எப்படி பாப்பாங்க? ஓ, இவரே பயங்கரமான குடிகாரரா இருப்பார் போலயே. வந்து உட்காந்தோடனே நீங்க என்ன என்ன கேட்டீங்க? ஏம்மா கோட்ரு போட்டீங்களா, கட்டிங் போட்டீங்களா அப்படின்னு கேக்குறீங்க.
கட்டின்னு தான் சொன்னேன் நான், கோட்டர்லாம் சொல்லலை.
சரி, what ever, கட்டிங் போட்டீங்களான்னு. அப்ப நீங்க என்ன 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 நீங்க விழிப்புணர்வு சங்கத்துல இருக்கீங்க.
ஏன் இன்னைக்கு பெண்கள் முதல்ல நீங்க ஸ்டெடியா இருக்கிறீங்களான்னு ஏமா நான் செக் பண்றதுல தப்பு கிடையாது.
நிறைய
இன்னைக்கு
தப்பு கிடையாது சார். நீங்க வந்து ஒரு நல்ல விஷயம் பண்றீங்க. இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் தொடர்ந்து நடக்க கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க எப்படி நீங்க உங்களோட வார்த்தைகளே மாறிடணும். இந்த மாதிரி நீங்க கேட்க கூடாது, இந்த மாதிரி நீங்க பேசக்கூடாது.
நீங்க
நீங்க தான் வந்து ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கணும். நீங்களே எடுத்து கொடுக்குறீங்க, இந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும், இந்த வார்த்தையை இது பண்ணணும், அப்படி கேட்க கூடாதுல்ல சார்.
இல்லை, இன்னைக்கு இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இவ்வளவு சொல்றீங்க.
என்ன கேள்வி கரெக்டான கேள்வி தானே? ம்,
விஜய் வந்து சொல்றாரு, போன வருஷம் மாணவர்களுக்கு வந்து பரிசுகள்லாம் கொடுத்தாரு, முதல் பரிசு வாங்கினவர்களுக்கு. உடனே அவர் என்ன சொல்றாரு, கோயில் இருக்கும், கோட்டை டாஸ்மாக் கடை இருக்கும், அதை நம்ம கடந்து போகணும்னு போன வருஷம் சொன்னார்.
உண்மைதானே சார்? கடந்து போறது தானே நல்லது.
ஆ அப்போ அடுத்து இந்த வருஷம் என்ன சொன்னாரு?
ஆஹ் ஆஹ் என்ன சொன்னாரு?
இந்த வருஷம் என்ன சொன்னாரு?
நிறைய நிறைய இதுல இந்த ம்
ஆனா இது எல்லாம் சொல்லிட்டு இருங்க, எல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு லியோ படத்துலையும் அண்டால கொண்டா பீரடிக்கன்னாரு.
சார் அது படம்.
ஏங்க அது அரசு, ஏமா அரசியல் கேள நீங்க இல்ல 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 நீங்க சொல்ற ரைட்டு.
படத்தை படமா தான் சார் பார்க்கணும். படத்தை படமா பார்க்கணும். படத்துல குடிப்பான், குத்துவான், கொல்லுவான், அதை நேர நிஜத்துல நம்ம பண்ண முடியுமா?
அதாவது இதே இது வந்து அஜித் சொன்னார்னா நான் கேட்க மாட்டேன், ஏன்னா அவர் அரசியலுக்கு வரல.
ஆஹ் ம்
வேற நடிகர் உங்களுக்கு சேதுபதியோ இல்லை வேற யார் நடிகர் சூர்யாவோ இவங்க சொன்னாங்கன்னா நீங்க சொல்றத சொல்லலாம். இவர் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
வெற்றி கழகம் வந்ததுக்கு அப்புறம் வரல லியோ, அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு லியோ.
அது இல்லை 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 சரி வரல இல்லை சரி இருங்க, கோட்டு இப்போ கோட்டு படம் ரிலீஸ் ஆகுது இல்லை, இதில் என்ன குறைச்சி சொல்லியிருக்கிறாரு?
வந்ததுக்கு அப்புறம் அவர் ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா நீங்க கேட்கலாம். ஆஹ் ஆஹ் சார் படத்தை படமா பார்க்க.
நான் இல்லை ஏன் அதாவது நான் எல்லாம் சொல்லிடுவேன், நான் எல்லாத்தையும் நான் குடிக்க பின்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல என்ட்ரிலேயே விஜய் வரும்போதே பின்னாடி சிக்ஸ்டி ஃபைவ் ஃபைவ் பார் அப்படின்னு போட்டுட்டு தான் இவர் நான் ஆரம்பிக்கட்டுமான்னு ஆர சொல்கிறாரு. நான் சாம்பியனா கேம்பியனாங்காரு. நீங்கள் சப்பக்கட்டு என்ன சொல்கிறீங்க? இல்லை, அரசியலுக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் அடுத்த அடுத்த
அரசியல் வந்த அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அவர் இத பண்ணுனா நீங்க கேளுங்க.
அது வரைக்கும் நாங்க எல்லாம் செய்யறோம், செஞ்சு முடிச்சிருவீங்க.
நாங்க விஜய்க்கு விஜய்
இந்த chellapandiyan வந்து உங்களுக்கு நாங்க chellapandiyan ஒரு வாரத்தை கட்டிங் போட்டீங்களான்னு உங்களை பார்த்து நான் கேட்டது தப்பா? நான் கேட்டதுக்கு ஏ
நீங்க நேர்ல கேட்டீங்க சார். அவர் தியேட்டர்ல படம் சார் அது. அவர் வந்து என்கிட்ட நேர்ல கேட்கல, அவர் வந்து நேர்ல பேசல, அது படம்.
ஏமா இந்த தமிழ்நாட்டுல
படம் கோடான கோடி மக்கள் பாக்கு பாத்துட்டு இருக்காங்க. காதுல ஒரு பாட்டு கேட்போம், தவறான வார்த்தைகள் வரும், அது என்ன நம்மள வந்து குத்த போதா?
ஏமா நீங்க புற இல்ல இல்ல அவர் அரசியல் அரசு அவர் விஜய் அரசியல் ரீதியா வர்ற வர்றதுனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன்.
அது வேற, இது வேற.
இருங்க, அதே இடத்துல இன்னைக்கு வந்து இருக்கிற நடிகர்கள் எல்லாம் நான் முதலமைச்சர் ஆகணும்னா ஆக முடியாது. ஏன் என்றால் நீங்க சொல்றீங்களே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏதாவது ஒரு படத்துல சீரட்டு குடிச்சிருக்கிறாரா? தண்ணி அடிச்ச மாதிரியே காட்சி வச்சிருக்கிறாரா? சமூக அக்கறையோடு பல படங்களை எடுத்ததுனால தான் தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி தலைவராக வர முடிஞ்சது. நாங்க படத்துல நடிக்கிற வரைக்கும் நாங்கள் எல்லாம் சீன் வச்சிருப்போம். நாங்கள் பீர் அடிக்கிற அண்டால கொண்டா பீர் அடிக்கணும்னு சொல்லுவோம், கோட்டு படத்தில் எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் மாநாடு நடத்தி நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு அப்படின்னு எந்த வருது செப்டம்பர் மாசத்துல நடக்க போகுது.
இன்னும் மாநாடு நடக்கல சார். இனிமே இனிமேதான் நடக்க போகுது. இப்பதான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
ஆக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தலைவன் சரியான நீங்க என்ன சொல்றீங்க நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆஹ்
ஏன்னா நீங்க வளரும் தலைமுறை, நீங்க என்ன கை கட்டி நீ கொஞ்சம் திருத்திக்கணும்னு சொல்றீங்க. நிச்சயமாக அந்த வார்த்தையை நான் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கின்றேன். இதே கேள்வியை நீங்க விஜய்கிட்ட கேள்வி கேட்க முடியுமா? ஐயா நீங்க இந்த
விஜய் என்கிட்ட நேர்ல கேட்டா, விஜயா இருந்தாலும் சரி யாராலும் சரி நான் கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன்.
கேளுங்க, உங்களுக்கு கேளுங்க.
என்கிட்ட நேர்ல கேட்டா கேட்பேன் சார்.
நிச்சயமாக அந்த
படத்துல படத்துல சொன்னாலும் நம்ம கேட்க முடியாது சார். படம் ஒரு ஒரு மூணு மணி நேரம் இப்படி பார்த்துட்டு நம்ம போயிட போறோம்.
அப்படி அப்படி ஏமா
படத்துல வந்து ஒருத்தவன் மேல இருந்து குதிக்க சொல்லுவான், நான் சூப்பர்மேன் பரப்பான், நம்ம போய் பறந்தா செத்து போயிருவோம் சார்.
ஒரு இல்லை இல்லை அது நான் என்ன சொல்றேன்னா, படம் படமாங்கிறது வந்து நான் என்ன சொல்றேன், இப்போ படம் வந்து அந்த நடிகர்கள் படத்துல நடிச்சுட்டு போறாங்கன்னா அது வேற, முடிஞ்சு வச்சு.
அது படம். ஆஹ் படத்தை படத்தை தான் பார்க்கணும்.
நீ என்றைக்கு அரசியலை என்ட்ரி ஆகிறீர்களோ அன்றைக்கு தான் உங்களை வந்து விமர்சனம் பண்றோம்.
கண்டிப்பா
விஜயை வந்து விமர்சனத்துக்கு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அவர் அரசியல் கட்சியை பேர ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்த மாநாடு, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே அவருடைய ரசிகர்கள் பல கவுன்சிலர்களாக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த விமர்சனத்தை நான் இங்கே வைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க நீங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப தெளிவான கருத்து.
நீங்க தெளிவா இருக்கீங்க.
பாக்குறவங்களுக்கு நாங்க தெளிவா இருக்கோம். நீங்க சொன்னதுல ரொம்ப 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 தெளிவான கருத்து. மக்கள் கிட்ட போய் இது தெளிவா போய் சேரணும். இதை எடுத்து சொல்ல ஆள் இல்லாம நிறைய பேர் நிறைய விஷயம் புரியாம இருக்கிறாங்க. ஐ மீன் பெரியார் வழி வந்த பெரியார் வழி பேரன் chellapandiyan அவர்கள் நிறைய விஷயம் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. இதை நீங்க நிறைய நல்ல முறையில சொன்னீங்கன்னா.
இப்போ பத்து வருஷம் நான் நான் ஏன் இந்த பாட்டில் ரெண்டாயிரத்தி பத்துல நான் சங்கம் ஆரம்பி சாத்தூரில் சங்கம் ஆரம்பித்த பொழுது இதே தான். நீங்க ரெண்டாயிரத்தி பத்துல போய் எடுத்து பாருங்க, இதே பாட்டில் தான், இதே ராஜபாளையம் சாத்தூர் தான்.
ராஜபாளையம் சாத்தூரா சார்? எந்த ஊரு? ஆஹ் ஆஹ்
அங்கே அன்னைக்கு நான் ஆரம்பிக்க பொழுது எடுக்கப்பட்ட இதை இதை நான் அதுக்கப்புறம் மாற்றவே கிடையாது. ஆனால் பதினாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு இதை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னு சொன்னால், இந்த நம்முடைய YouTamil மட்டும்தான், தமிழ்நாட்டிலேயே YouTamil channel மட்டும்தான் தெளிவாக உள்வாங்கி புரிஞ்சு பேசியிருக்கீங்க.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். நன்றி சார்.